ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு சில கேள்விகளும் அதில் ஒரு சில பதில்களும் உங்கள் மனதை தொடும் என்று நம்புகிறோம். எத்தனை முறை கேட்டாலும் திகட்டாத பாடல் எது? நாட்டு பண்ணும் தமிழ்த்தாய் வாழ்த்து. எது சிறந்த உதவி? செய்த உதவியை மற்றவர்களுக்கு சொல்லாமல் இருப்பது. நமக்கு நாமே எதிரியாவது எப்போது? உணர்ச்சி வசப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடும்போது நாம் செய்த நல்ல செயல்களெல்லாம் காற்றில் பறந்து போய்விடுகின்றன. அப்பொழுது நமக்கு நாமே எதிரியாகி விடுகின்றோம். மனிதன் எப்பொழுது ஞானம் அடைகிறான்? தான் ஒன்றும் இல்லை என்று உணர்கிற போது. குழந்தைகள் வளர்ப்பில் உள்ள இன்றைய பிரச்சனைகள் என்ன? இன்றுள்ள குழந்தைகள் எந்த வரிசையிலையும் காத்திருப்பதற்காக பழக்கப்படவில்லை. அனைத்தையுமே ஆன்லைன் மூலம் பெற்றுவிடுகிறார்கள். எனவே அவர்கள் ஏமாற்றத்துக்கு பழக்கப்படாமல் வாழ்கிறார்கள். ஒரு சின்ன தோல்வி ஏற்பட்டாலும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. நன்றாக பேச எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? மௌனத்தை. அன்பு முக்கியமா, அறம் முக்கியமா? அறத்துக்கு அன்பே ஆதாரம். நண்பர்களுக்கும் சந்தர்ப்பவாதிகளுக்கும் என்ன வேறுபாடு? நெருக்கடி வந்தால் அதை உதவி செய்யும் சந்தர்ப்பமாக கருதுபவர்கள் நண்பர்கள், விட்டுவிட்டு ஓடுபவர்கள் சந்தர்ப்பவாதிகள். புறம் சொல்பவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? புறம் சொல்வது சிலருக்கு பொழுதுபோக்கு. ஒரு சின்ன கதையின் மூலம் இதை உங்களுக்கு உணர்த்தலாம். ஆற்றில் குளித்து முடித்துவிட்டு வந்த யானை ஒன்று அழுக்கில் புரண்டு வந்த பன்றியை பார்த்ததும் ஓரமாக ஒதுங்கி சென்றது. உடனே பன்றி, இவ்வளவு பெரிய உருவத்தோடு இருந்தாலும் என்னை பார்த்து பயந்து விட்டாயே என்று பரிகசித்தது. அதற்கு யானை, நீ மோதினால் மறுபடியும் நான் குளிக்க வேண்டுமே என யோசிக்கிறேன். உன்னை ஒரே மிதியில் என்னால் துவம்சம் செய்ய முடியும் என்று சொன்னது. புறம் சொல்பவர்களிடம் அந்த யானையைப் போல் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பன்றிகளின் சேறு நம் உடம்பெல்லாம் ஒட்டிக்கொள்ளும். சோம்பலில் உச்சம் எது? கையில் இருக்கும் மிட்டாயை வாயில் போட கொட்டாவி வருவதற்கு காத்திருத்தல். ஒருவரை புண்படுத்தாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? சில உண்மைகளை அவரிடம் பேசாமல் இருந்தாலே போதும். துன்பம் வரும்போது சிரிக்க முடியுமா? பலருக்கு முடியும், அடுத்தவர்களுக்கு வரும்போது.
தகுதியற்றவர்களும் புகழ் பெற காரணம் என்ன? தகுதியற்றவர்களை ஆர்வப்பட்டு தூக்கி பிடித்தாலும், தரம் பிரிக்க தெரியாதவர்களை அவசரப்பட்டு முன்மொழிவதாலும் இதுபோன்ற விபத்துகள் நிகழ்வது உண்டு. ஆனால் அது புகழல்ல, பிரபலம் மட்டுமே. வளரும்போது வாத்துகளுக்கும் அன்னத்துக்குமான வேறுபாடு வெளியில் தெரிந்துவிடும். கண்கள் சொல்லாததை காலம் சொல்லிவிடும். திருமணம் வெற்றியடைய என்ன செய்ய வேண்டும்? கணவனும் மனைவியும் நண்பர்களைப் போல பழக வேண்டும். ஒரே ரசனை உள்ளவர்களை விட அடுத்தவர் ரசனையை மதிக்க தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். எது அழகு? இயற்கை ஒப்பனைகளின்றி இயல்பாக இருப்பதே அழகு. பிரபலமானவர்களை பற்றி ஏன் வதந்திகள் அதிகமாக உருவாகிறது? பிரபலமானவர்கள் மீது மக்களின் இதயத்தில் ஒரு சின்ன பொறாமை இருக்கிறது. அவர்களைப் போல நாமும் பலருக்கு தெரியவில்லையே என்கின்ற வருத்தம் மேலிடுகிறது. அவர்களுக்கு அவதூறு நேர்ந்தால் தாங்கள் அவர்களை விட புனிதமானவர்கள் என்பதை போன்ற எண்ணம் சமாதானமும் ஏற்படுகிறது. அந்த பரபரப்பை வைத்தே வதந்திகளை பரப்புகிறார்கள், இயக்குகிறார்கள். எந்த பஞ்சம் கொடியது? இயற்கை தவறுவதால் ஏற்படும் பஞ்சத்தை விட இருப்பவர்கள் பதுக்குவதால் உண்டாகும் பஞ்சம் கொடியது. யாருடைய மரணம் அழகு? இறந்த பிறகும் வாழ்பவர்களின் மரணம் அழகு. எப்போது தவறுகள் மறைகின்றன? அவற்றை மனதார ஒத்துக்கொள்ளும் போது. கோபத்திலும் யார் அழகாக இருப்பார்கள்? கோபம் வருகிற போது உலக அழகிகள் கூட பொலிவை இழந்து விடுவார்கள். ஆனால் கோபத்திலும் அழகாக இருப்பவர்கள் குழந்தைகள். இந்த கேள்விகளுக்கும் இப்படிப்பட்ட ஒப்பற்ற பதில்களுக்கும் சொந்தக்காரர் திரு இறையன்பு அவர்கள். நன்றி.